வந்துருச்சியா? உள்ளுக்குள்ள அவளை வச்சுக்கிட்டு மேலுக்கு என்ன பக்கம் வந்திருக்கிறேன், மேலுக்கு என் வீட்டுக்கு வந்திருக்கிறேன். அவளை கூட இருக்க வேண்டியதானே, அவளை கூட குடும்பம் பண்ண வேண்டியதானே. எல்லாம் சும்மா ஒப்பச்ச பண்ண வந்து என் கூட பழகுறியா? இனிமே என் முகத்தை முழிக்காதீங்க. இவ்வளவு நாள் பழகின பழக்கத்தை ஒரு கனவா நினைச்சு நான் மறந்துடுறேன்.
ஐயோ ஐயோ சகிலா சகிலா போகாதடி போகாதடி.
என் முகத்தையும் முழிக்காதீங்க. பொண்ணா பொண்ணு என்ன எங்கடி மயக்கினாங்க?
அதெல்லாம் நாய்கிட்ட போ.
என்ன மயக்கினாங்க?
பாசம் அன்புக்கு அடிபட்டிருக்கிறேன்.
மயக்கினாங்க மயக்கினாங்க.
ஊர்ல இருக்கிற துட்டுலாம் வாங்கி வர பாரு.
ஆண்டவா, நான் வணங்க மாறியம்மா, நல்லது ஒரு வாழ்க்கை கொடுத்தா என்று சந்தோஷமாக இருந்த அடியம்மா. கொடுத்த வாழ்க்கையை பறித்து கொண்டாய் என் தெய்வமே. காலமெல்லாம் என் கணவரை பிரிந்து இந்த பாவி நான் வாழ்க்கையிலிருந்து வாழ வேண்டுமா? அன்பு
ஆமா, எந்த நேரம் அழுதுட்டா இருந்தா உன் குறை தீர போச்சுலமா. நான் எவ்வளவு புத்திமதிலாம் எடுத்து சொன்னேன். தாலி கட்டிய மனைவி இருக்கும் போது தகாத வேலைன்னு சொன்னுமா. என் வார்த்தை கேட்கல. என் மனைவியோட போய் சொல்லி பொன் பொருளாம் வாங்கிட்டு வான்னு சொன்னாருமா. கொடுத்தீங்கன்னா எடுத்து போய் கொடுத்துருமா. சைலண்ட்.
காலமெல்லாம் கணவரோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று எண்ணிருந்த பாவி அம்மா.
Silence, silence.
கணவரே என்னை விட்டு பிரிந்த பிறகு இந்த பொன்னகை தானாய் எனக்கு வேண்டும். அத்தனை கொடுத்து விடுகிற வாழுங்கள்.
மகாதேவா, ஈசா, பரமேசா, கைலாயவாசா, கருணாகர கடவுளே, நீதான் காட்சியளிக்க வேண்டும். இதே இடத்தில் அமர்ந்து நான் தவத்தை செய்ய போகிறேன். விரைவில் வர வேண்டும் எனக்கு காட்சி தர. ஐந்தெழுத்தானவனே எந்த பெருமானே, ஆனமுத்த நீலகண்டன் எந்த பெருமானே.
ஐந்தெழுத்தா நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
இறைவா, உமா மகேஸ்வரா, இவ்வளவு நேரமாக அமர்ந்து நான் தவத்தை செய்து வருகிறேன்.
சைலன்ஸ்.
எனக்கு காட்சி தர ஏன் காலதாமதம்? நான் என்ன குற்றம் செய்தேன்? இறைவா, விரைவில் வர வேண்டும். எனக்கு காட்சி தர வரமாட்டாயா கருணாகர கடவுளே? அரகரா சிவ சிவா சங்கரா,
அரகரா சிவ சிவா சங்கரா.
அரகரா சிவ சிவா சங்கரா, உன் தாளினை போற்றி பணிந்தே. சின்ன கங்கை அணிந்த ஈசா,
சிரசில் மேல் கங்கை அணிந்த ஈசா.
சிரத்தின் மேல் கங்கை அணிந்த ஈசா உன் தாளினை போற்றி பணிந்தே. ஆஹா, ஆண்டவன் வந்து விட்டார். ஆகாய வண்ணமாக வந்து எனக்கு காட்சி அளித்து விட்டார். மனமகிழ்ந்தேன், மனமகிழ்ந்தேன், பேரானந்தம் கொண்டேன். கைலாயம் வந்தேன், ஆண்டவனை கண்டுவிட்டேன். இருந்தாலும் இந்த நேரத்திலே பசி தாழவே முடியவில்லை. எங்குதான் செல்வது? அதோ ஒரு அரண்மனை தெரிகிறது, அங்கு சென்று உணவு கேட்டு பார்க்கலாம். வருகிறேன். அம்மானி, அம்மானி,
அரியாலை வாழ்த்துங்கள் சுவாமி, வாழ்த்துங்கள்
தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா.
சுவாமி. யார் நீங்கள்? எங்கிருந்து வருகிறாய்?
பார்த்தால் தெரியவில்லையா? மகமுனிவர். கைலாயம் சென்றேன், ஆண்டவனை கண்டேன், பசியோடு வந்திருக்கிறேன் தாயி.
பசியா?
ஆமா, பசியால் உடல் மெலிந்தேன், கொஞ்சம் ருசியாய முதலிப்பார்.
இறைவா
பசியார் உடல் மெலிந்தேன் ருசியாய முதளிப்பாய்.
பசியால் உடல் மெலிந்தேன், கொஞ்சம் ருசியாய முதலிப்பார்.
பசியார் உடல் மெலிந்தேன் ருசியாய முதளிப்பாய்.
கால்களும் சோறுது, கண்களும் இருளுது, பசியால் உடல் மெலிந்தேன்,
முதளிப்பாய்.
சுவாமி, உங்களுடைய பசி நான் தீர்க்கிறேன். வாருங்கள் சுவாமி.
வருந்தாதே மனமே, வீணே வருந்தாதே மனமே.
சுவாமி, இங்கு பார்த்தால் கடைகள் இருக்கிறது, பால் இருக்கிறது, பலா இருக்கிறது, வாழை இருக்கிறது, கடைகளை புகைகள்.
போதும் அம்மணி, போதும். அருமையான கனிகள் அறிந்து விட்டேன்.
ஒரு போதும் அவனின்றி ஓரணமும் அசையாதே.
சுவாமி,
அருமையான கனிகள், பசி ஆறியது தாய்.
அது போதும் எந்தனக்கு.
இருந்தாலும் எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சுவாமி சந்தேகம்?
உன்னுடைய நாடு எந்த நாடு, உன்னுடைய பெயர் என்ன?
சுவாமி, இந்த விஜயபுரி நாட்டைச் சேர்ந்தவன். என்னுடைய பெயர் ஸ்ரீதேவி.
அழகான பெயர் தான் அம்மணி. இருந்தாலும் ஒரு பெண் என்றால் எப்படி இருக்க வேண்டும்?
புன்னகையோடு இருக்க வேண்டும்.
அதெல்லாம் இல்லாமல் கண்ணீரும் கமலமாக காட்சியளிக்க வேண்டிய காரணம்
இத்தனைக்கு காரணம் என்னுடைய கணவர் சுவாமி, கணவர்.
கணவரா?
ஆமா, மனமேடையில் மாலையை மாற்றி மாங்கலத்தை கட்டி ஆசை மனம்.
என்ன
என் கண்ணான், நான் நிறைந்த மணாளன் என்னை மறந்து வேறொரு பெண்ணோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறான் சுவாமி.
அபச்சாரம் அபச்சாரம், இது என்ன கொடுமை? செய்யலாமா?
அமைதியா இருப்பா.
இப்படி செய்யலாமா? செய்து விட்டானா? உன்னுடைய கணவன் பிரிந்து விட்டானா?
ஆமா சுவாமி, என் கணவன் எனக்கு வேண்டும், நான் அவரோடு சேர்ந்து வாழ வேண்டும்.
கொடுமையான செயலம்மா இது. இவ்வளவுதானே?
அதற்கு தகுந்த வழி நீங்கள் தானே உரைக்க வேண்டும்.
பிரிந்த கணவன் மீண்டு வர வேண்டும். இதற்கு வழி நானே உரைக்கிறேன் தாயே.
என்ன வழி சுவாமி?
நான் கைலாயம் சென்றேன், ஆண்டவனை கண்டேன்.
ரஜா டேய் பேசக்கூடாது.
தெய்வீக கனி ஒன்று கொண்டு வந்திருக்கிறேன். சம்போ மகாதேவா, இந்த கனியை நீ புசித்தால் பிரிந்த கணவன் மீண்டு வருவான்.
புசித்தா ஆகட்டும் சுவாமி, புறப்படுங்கள்.
வருகிறேன் அம்மா.
அம்மா தாய், நான் வணங்க மாரியம்மா, இந்த தெய்வீக கனியை நான் புசித்தா என்னை விட்டு பிரிந்து சென்றேன். என் கணவர் வந்து விடுவார் என்று சுவாமி உரைத்து விட்டார். புறப்படுகிறேன், கனியை புசிக்கிறேன், கணவரோடு வாழ்கிறேன். அம்மா.
ஆமா, பொண்ணும் பொருளும் வாங்கிட்டு வரேன்னு சொன்னாங்க. இன்னும் பொண்ணும் பொருளும் வீடு வந்து சேரல. இந்த மனுஷன் எங்கதான் போறாரு, என்னதான் செய்யறாரு, ஒண்ணுமே தெரியல. ஏமா யாருன்னா பாத்தீங்களா என் வீட்டுக்காரர்? என்னங்க
என்னடி சோகமா இருக்க?
ஏங்க உங்ககிட்ட நான் பொண்ணும் பொருளும் கேட்டேனா?
கிடையாது.
நீங்க தானே கொண்டு வரேன்னு சொன்னீங்க.
ஆமா, அப்படி அடுத்து போய் பாரு, குடிச்சு எங்க போயிருந்தது?
பொண்ணும் பொருளும் இந்த வீடு வந்து சேரல. எவ்வளவு ஆசையா இருக்கும். ஐயோ என்னங்க அவ்வளவு நகை எனக்கா?
அம்புட்டு நகை உனக்கு தான்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. ஏங்க பாவங்க, அவளும் என்ன போல ஒரு பொம்பளை தானே. ஒரு மூக்குத்தியாவது அவகிட்ட விட வேண்டியதானே.
ஏய் செல்லக்குட்டி, உனக்கு தாண்டி தேவை மூக்குத்தி அவளுக்கு எதுக்கு?
ஒரு பொண்ணா பிறந்தா குண்டுமணி நகையாவது இருக்கணுங்க உடம்புல.
இருக்க கூடாது, உனக்கு தான் அனைத்துமே இருக்கணும்.
அப்படியா?
ஆமா,
ஏங்க இதை கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
எப்படி?
அந்த நகை எல்லாத்தையும் நீங்களே ஒண்ணு வேணா எனக்கு போட்டு விடணும்.
அப்படியா?
ஆமாங்க.
ஆகட்டும்.
குடிமகனே குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா? அதை என்னங்க இப்படியே இருக்கணும்னு ஆசையா இருக்குதுங்க.
இப்படியா நம்மள அவங்க பள்ளியில ஏந்து வீட்டுக்கு போடுவாங்க.
என்னங்க நீங்க என்னதான் பொண்ணு பொருளை
ஏய், என்னடி சோகமா இருக்க?
என்னதான் நீங்க பொண்ணு பொருளை வாங்கி கொடுத்தாலும் பார்த்தாலும் ஒரு பெண்ணா பிறந்தவளுக்கு கழுத்துல காலகாலத்துல மாங்கல்யம் ஏறணும்.
அப்படியா?
ஆமாங்க.
அப்படி என்றால் உனக்கு தாலி கட்டணும்.
இந்த எங்க பெரியம்மா என்ன சொல்றாங்க, இவளால சந்தோஷமா ஆடத்தான் முடியும்.
ஆமா, யாரு யாரு உங்க பெரியம்மா?
இந்த பாரு.
அப்ப எனக்கு மாமியார், பெரிய மாமியாரு.
ஆமா, அவளால சந்தோஷமா ஆடத்தான் முடியும், பாடத்தான் முடியும். அவளால தாலி கட்டிக்கிட்டு மாதிரியே வாழ முடியுமா?
அப்படின்னா
சீக்கிரமா நீங்க அவங்க வாயெல்லாம் அடிச்சு போற மாதிரி என் கழுத்துல தாலி கட்டுங்க.
இவ்வளவுதானே?
ஆமா,
ஆமா, உனக்கு எத்தனை சவரத்துல வேணும்?
ஒரு 100 பவுன்ல கட்டு போதும்.
கேட்டுக்குமா, 100 சவரத்துல வேணுமா தாலி?
ஏன் 100 பவுன் எனக்கு போதாது?
ஏன்னா ஒரு சவரம் 250 ரூபான்னு விற்கிறியா?
ஏன் சொல்றாங்க?
நான் 100 சவரத்துல கட்டுறேன்.
ஏமா பத்தா பத்தா தானே?
வாங்கி வாங்கிட்டு வர பாரு.
100 பவுன் பத்தாது இல்ல?
அப்ப 200 பவுன் கட்டு.
200 செல்லக்குட்டி, உனக்கு 250 பவுன்ல கட்டுறேன்.
பாருங்கம்மா பாருங்கம்மா, என் வீட்டுக்கார பாருங்கம்மா.
புறப்படுகிறேன் போலூர் போயிட்டு.
நான் 100 கேட்டேன் 200ன்றாரு, 200 கேட்டேன் 250ன்றாரு.
அப்படி கிடையாது, இவங்கெல்லாம் போறாம அடடா நம்ம வீட்டுக்காரர் நம்மளுக்கு வாங்கி கொடுக்கலையே, ஆஹா சகிலா வீட்டுக்காரர் மட்டும் அவங்களுக்கு வாங்கி கொடுக்குறாங்களே அப்படி இவங்களுக்கெல்லாம் போறாம வைத்தறிச்சல்.
ஆமா ஆமா ஆமாங்க, சீக்கிரமா நீங்க போங்க.
ஆமா புறப்படுகிறேன் போலூர் போயிட்டு உனக்கு புதிய தாலி 250 சபத்துல வாங்கி கட்டுறேன் நானு.
புது தாலி வாங்காத கட்டுட்டு காரு கூட
ஏய் என்னடி அப்படின்னா
யோ, புது தாலி எனக்கு வேணாயா.
வேற எந்த தாலி வேணும்?
உண்மையான பாசம், உண்மையான அன்பு, உண்மையான காதல் என் மீது வைப்பது உண்மைனா உன் பொண்டாட்டிக்கிறா பாரு வீட்டுல ஸ்ரீதேவி நகை வாங்காத மாதிரி அவ தாலி அங்க அரு என் கழுத்துல கட்டு.
ஆமா அப்படி அச்சு வச்சுக்க. என்ன ஒரு ஆலமரம் தான் ஏன் மனைவி ஸ்ரீதேவி கைத்திருக்கூடிய மங்களை தடுத்து வந்து உனக்கு கட்டமா? இது ஒரு பொழுதும் நடக்காது.
யோ புரிஞ்சிருச்சியா? உள்ளுக்குள்ள அவளை வச்சுக்கிட்டு மேலுக்கு என்ன பக்கம் வந்திருக்கிறேன், மேலுக்கு என் வீட்டுக்கு வந்திருக்கிறேன், அவளை கூட இருக்க வேண்டானே, அவளை கூட குடும்பம் பண்ண வேண்டானே, எல்லாம் சும்மா ஒப்பச்ச பண்ண வந்து என் கூட பழகுறியா?
ஐயோ
இனிமே என் முகத்தை முழிக்காதீங்க. இவ்வளவு நாள் பழகின பழக்கத்தை ஒரு கனவா நினைச்சு நான் மறந்துடுறேன்.
ஐயோ ஐயோ தகிலா தகிலா போகாதடி போகாதடி, நீ தான் தெய்வம், நீ தான் என் குலதெய்வம்.
என் முகத்தையும் முழிக்காதீங்க. நான் போ இந்த மாதிரி ஆம்பளை ஊர் வளத்துல கிடைப்பானா?
நீதான் மேய்கிட்டிய
நீங்களா இந்த மாதிரி உங்க வீட்டுக்கார காலைல வீ சொல்லுங்க. அப்படிலாம் வீந்தா தான் குடும்பம் நல்லா குடும்பம்னு சந்தோஷமா இருக்கும்.
மேய்கிட்டியம்மா
பொண்ணா பொண்ணு என்ன எங்கடி மயக்கினாங்க?
நல்லா மேய்கிட்ட போ.
என்ன மயக்கினாங்க?
பாசம் அன்புக்கு அடிபட்டிருக்கிறேன்.
மயக்கினாங்க மயக்கினாங்க.
ஊர்ல இருக்கிற துட்டுலாம் வாங்கி வர பாரு.
முடியாது.
எல்லாம் போதும் போ.
ஏன்னா உன் முள்ள கிட்ட வாங்கினா, உன் மச்சன் முத்திர கிட்ட வாங்கினா, நோண்ட கிட்ட வாங்கினா, உன் அண்ணன் கிட்ட வாங்கினா, யார்கிட்ட வாங்கினா?
ஒருத்தர் ஏன் தூக்கிங்க
ஏங்க பேசுறவங்க அப்படிதான் பேசின்னு இருப்பாங்க.
நீங்க சவர சவரமா போடுங்கிறியே, அவங்களால போடல, அவங்களுக்கு வயிற்று.
அது புரியாத பேசுறாங்க. ஊரறிய உலகறிய அம்மி மிதித்து அருமை சாத்தியா வைத்து ஸ்ரீதேவ கழுத்துல தாலி கட்டினேன்.
ஆமா
கல்யாணம் ஏன் தாலி பண்றாங்க? என்னத்து தாலி கட்ட சொல்றேன்? தாலி கட்டலவா கழுத்து வீட்டுல சக்காத்தி என்ன சொகத்தை கொடுத்தான்?
நீ அது மாரி தான் மேய்க்கினிய.
பக்கவாசியா என்ன சரிங்கிறா?
என்னன்னு கேக்குறேன். தாலி கட்டிய மனைவி கொடுக்காத இன்பத்தை.
இந்த பொக்கவாய் கேள்வி கூட நம்மளை பார்த்தா போறாமே.
ஆமாங்க. ஏங்க தாலி கட்டிய மனைவி கொடுக்காத இன்பத்தை தாலி கட்டாம நான் கொடுக்கிறேன்.
ஆமா கேட்டுக்க விளக்கத்தை.
அந்த தாலி முறை பிரகாரம் எங்க கழுத்துல இருக்கணும், அவ கழுத்துல எதுக்கு இருக்கணும்?
உங்க இதுல இருக்கணும் செல்லம் இருக்க கூடாது,
அவ உங்க பாசத்தை பார்த்து உங்க அன்பை பார்த்து உங்களை கவனிக்கிறதுக்காக திருமணம் பண்ணிட்டு வரல.
கிடையாது.
உங்க சொத்துக்காக சுகத்துக்காகத்தான் அந்த அனாதை பொண்ணு உங்களை கட்டிக்கிட்டு வந்தான்.
ஏன் ஸ்ரீதேவி என் வாழ்விலே வந்த ஸ்ரீதேவி கிடையாது, மூதேவி. நீ என் குலத்தை பார்த்து வந்தவன், அவ என் பணத்தை பார்த்து வந்தவன்.
இத பாருங்க, இப்ப கூட சொல்றேன் நானு, கொண்டு வந்த நகை நட்டு எல்லாத்தையும் நீ எடுத்துன்னு போ சாமி. ஒரே குண்டு மணி நகை கூட எனக்கு வேணாம்.
அடடா,
நீ ஒரு ஆள் இருந்தா போதும்.
பாத்தீங்களா? இது போல மனைவி கிடைப்பதற்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். போன பிரியா என்ன செஞ்சனும் பொன்னியம்மா தாயே, உன்னுடைய அருள் தான் ஏம்மா எல்லாம். அவங்க பேசுகிறாங்க விடு, அவங்கள வயிற்றுல பேசுகிறாங்க.
அவங்க என்ன பேசுங்க நடக்கட்டுங்க, நீங்க ஒரு ஆள் இருந்தா போதுங்க எனக்கு. எனக்கு நகை நட்டுல எதுவும் வேணாம்.
அப்படியா
நீங்க இப்பவே போங்க, தாலி கேளுங்க. தாலி அக்கா கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவா. அப்படியே
போக சொல்றாங்க, சீக்கிரம் வார்த்தை.
தாலி அக்கா கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. கோவம் வந்து அக்காவை அடிச்சுட்டு போறேன், அக்கா உதைக்கிறதுக்கு போறேன்.
உதைக்கவா விடமாட்டே,
ஆமாங்க, அப்படியே அடிக்கிறதுனா கூட ஒரு 1000 500 அடிக்கு மேல அன்னைய சக்காலத்தையும் அடிக்காது.
புறப்படுகிறேன்.
ஆமாங்க, ஒரு 300 400 உதைக்கிறேன், அவளை உதைக்காதீங்க. அக்கா பாவம், சீக்கிரமா போங்க.
நான் போய் அர்த்தம் ஒரு அர்த்தம் என் முகம் தான் சாப்பிட்டுக்கிறாரு.
எங்க நீங்க போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
புறப்படுகிறேன். அறத்தில் வருகிறேன்.
அம்மாடியோ, எப்படியோ நான் நினைச்சது நடந்துச்சு. இனிமேல் இந்த நாட்டுக்கு மகாராணி நான் தான். அம்மாவை கேட்கறதுக்கு கேட்பாரும் கிடையாது, உக்காந்து பேச ஒருத்தரும் கிடையாது. வந்தோமா கூத்து பார்த்தோமா, காலையில என் கல்யாணத்துக்கு வந்துட்டு போனோம். வந்துக்கிற என் சக்கால் தர என் மாப்பிள்ள மாறும் காலையில வரும்போது 2 பவுன் 3 பவுன் நகை எடுத்துன்னு வரணும். அப்படி இல்லை யாரையும் கல்யாணத்துல சேர்க்க மாட்டேன். ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லா கல்யாணத்துக்கு வந்துருங்க, வந்துருங்க.
தாயே, பட்ட காலிலே பணக்கட்ட குடியை கெடுக்கிட்டு உரைப்பார்களே அம்மா. சுவாமி,
அமைதியா இருங்க ராஜா.
நீங்கள் கொடுத்த கதையை புசித்த மர நிமிடமே இந்த பாவி நான் நிறை மாத கர்ப்பிணி ஆகிவிட்டேன் அம்மா. ஆண்டவா, நான் பட்ட துன்பமும் துயரமும் போதாதா? மீண்டும் இந்த பாவிக்கு துன்பத்தையும் துயரத்தை கொடுத்து விட்டாயே அம்மா. என்னை முந்தைய தவம் இருந்து 300 நாள் சுமந்து பந்திய வழுதலையே துணை ரெண்டு தானே செஞ்சு என்னை 10 மாதம் சுமந்து அதை எவரோடு போராடி பெற்றெடுத்த அம்மா. நீ உயிரோடு இருந்திருந்தா அட வேண்டாம் மகளை என்று ஆறுதல் உரைத்து இந்த பாவி ஆதரிப்பார்களே அம்மா. இந்த பாவி உங்க மகளா நினைச்சு என்னை ஆதரிங்கள் அம்மா. அம்மா, ஐயோ ஐயோ ஐயோ.
பேசு
அழ வேண்டாம் மகளை என்று ஆறுதல் உரைப்பதற்கு எனக்கு தாய் இல்லை. கலங்க வேண்டாம் மகளை என்று கருணை காட்டுவதற்கு எனக்கு சொந்த பந்தம். சொந்த பந்தம் என்று யாரும் இல்லாத அனாதையா நிற்கிறேன் அம்மா. அம்மா, என்னத்தான் செய்கையால் யாருக்கு எந்த ஒரு தீங்கு செய்யாத பாவம் அம்மா. ஒரு பெண்ணாக பிறந்தவள் பெற்றெடுத்த தாய் தந்தையை நினைவில் சுமந்து, தொட்டு தாலி கட்டிய கணவனை இதயத்தில் சுமந்து, பிள்ளையை கருவில் சுமந்து, குடும்ப பாரத்தை தலையில் சுமந்து, இத்தனை சுமைகளையுமே சுமந்து கொண்டு ஒரு பெண்ணா பிறந்தவள் காலமெல்லாம் குடும்பத்திற்காக சிரித்த முகத்தோடு வாழ்கிறாளே அம்மா.
இன்னும் 5 நிமிஷம் இருக்கு, 5 நிமிஷம் கட் பண்ண.
தாயை இழந்து தந்தையை இழந்து காட்டு மாரியம்மனுடைய ஆலயமே கதி என்று இருந்து, ஆனா இந்த பாவி பட துயரத்தை பாருங்கள் அம்மா. நான் பட துயரமோ துன்பமோ வேறு எந்த ஒரு பெண்ணுக்கு நேரக்கூடாது அம்மா. ஒரு பெண்ணா பிறந்தவளுக்கு தாய் தந்தை இல்லை என்றால் இந்த பாவிக்கு நேர்ந்த நிலைமைதான் அம்மா. அம்மா, வந்தவரை வாழ வைக்க செந்த திருநாட்டில் பசி பசி என்று வருபவர் அனைவருமே பகைவரானாலும் நான் புசி புசி என்று அன்னமிட்டு ஆதரித்த பாவை அம்மா. அம்மா, யாரும் இல்லாத அனாதையா நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறேனே தாயே. என்னை தொட்டு தாலி கட்டிய கணவர் எப்போது வருவார் என்று நான் வழிமேல வீடு வந்து காத்துக் கொண்டிருக்கிறேன் அப்பா.
ஸ்ரீதேவி, ஸ்ரீதேவி,
என்ன இது? என் கணவருடைய குரலோசை போல் கேட்கிறது. ஒருவேளை அவர்தான் இங்கு வந்து விட்டாரா? அத்தா, அத்தா, ஐயோ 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 அம்மா, வந்து விட்டீர்களா அத்தான், வந்து விட்டீர்களா?
ஸ்ரீதேவி,
என் ஆசை மணாலா, என் மாசற்ற மாணிக்கமே, ஆணி பெருமருளே, பேரழகில் பிறப்பிடமே. காதலுக்கு ஒரு எடுத்து காட்டு, சிரித்து செழித்த உன் சிங்கார முகத்தை இந்த பாவியிடம் காட்டாமல் மறைத்து விட்டீர்களே அம்மா. தாயே, என்ன பாவத்தை செய்தேனடி அம்மா? பெண்ணாக பிறப்பது பாவம் என்று உரைப்பார்களே அத்தா. என் நிலைமையை பாருங்கள் அத்தா. காலமெல்லாம் இருவரும் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும் என்று நினைத்தது. நீங்கள் எனக்கு கொடுத்த வாழ்க்கையை பாருங்கள் அத்தா.
ஸ்ரீதேவி, ஸ்ரீதேவி, என்னை மன்னித்துடமா.
சிறுவதிலே தாய் தந்தை இழந்து அண்ணனுடைய அரவணைப்பிலே வளர்ந்து ஒரு பெண்ணாக பிறந்தால் எப்படி வாழ வேண்டும் என்ற விதிவிலக்கோடு வாழ்ந்தவில்லை. இருந்தாலும் தோட்டி தாலிகட்டு மனைவிக்கு துரோகத்தை செய்துவிட்டேன். நான் தவறான பாதைக்கு சென்று விட்டேன். என்னை மன்னித்துவிடு ஸ்ரீதேவி, என்னை மன்னித்துவிடு. சென்ற காலங்கள் போகட்டும், வருகாலத்தில் இருவரும் ஒன்று சேர்ந்து வாழலாம். வா ஸ்ரீதேவி வா.
என்னங்க பிரிந்தவரை இருவரும் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டுமா ஸ்ரீதேவி என்று நீங்கள் அழைக்கிறாய். ஆனா இந்த பாவினா இப்பொழுது எந்த நிலைமையில் இருக்கிறான்னு தெரியுமா? நான் இருக்கிற நிலைமை உனக்கு தெரிந்தா என்னை ஏற்றுக் கொள்வீர்களா? எனக்கு வாழ்க்கையை கொடுப்பீர்களா? இனிமேல் என்னை விட்டு பிரிய மாட்டீர்களா?
ஸ்ரீதேவி, நான் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன். நீ எந்த நிலையில் இருந்தாலும் ஏற்றுக்கொள்கிறேன். வருகாலத்தில் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். ஒன்று நின்று வாழ்வோம். வா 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 ஸ்ரீதேவி.
வருகிறேன் அத்தா, வருகிறேன் அத்தா, வருகிறேன் அத்தா. அம்மா, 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 அம்மா.
என்னிடப்பா சொல்லுங்க, என்னிடப்பா சொல்லுங்க, பண்ணி நினைத்தாரு.